அப்படியே வக்கீலுக்கு போன் பண்ணு சரிங்க சார் அவர் லைன்ல வந்தா எங்கிட்ட கூடு கிருஷ்ணமூர்த்தி வாப்பா வாப்பா எம்மாடி கீது மீனு இங்க வந்து பாருங்க அண்ணா வந்து தாண்டி எப்படி இருக்கீங்கனே போன காரியம் எல்லாம் நல்லபடியா முடிச்சிட்டியா கிளாஸ் கிளாஸ் முடிச்சிட்டேன் ஏன் பேர் நாச்ச முடிக்காம இருப்பியா ரொம்ப நாள் ஆசைப்பட்டு இருந்தானல வைர நெக்லஸ் வேணும்னு இந்தாங்க வைர நெக்லஸா எங்க கொண்டா கொண்டா பாட்டி உனக்கு என்ன நீ போட்டு புரியா உடனே எடுத்து பாட்டி நான் போட்டுக்க மாட்டேனா நல்லா இருக்கா சூப்பரா இருக்கு ஒரு முக்கியமான விஷயம் பாட்டி நானும் மினிஸ்டர் சேர்ந்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் ஓபன் பண்ணனும் சொன்னல்ல அதுல வர கம்ப்ளீட் ஷேர் என் ரெண்டு தங்கச்சிங்க பேர்ல எழுதி வச்சிட்டேன் எதுக்குனே இதெல்லாம் உங்க பேர்ல இருக்கட்டுமே எம்மாடி இந்த காலத்துல பொண்ணுங்க பேர்ல சொத்து இருந்தா தான் சொசைட்டில ஒரு மரியாதை கிடைக்கும் உங்க ஃபியூச்சருக்கு இதெல்லாம் பாதுகாப்பா இருக்கும் இந்த டாக்குமெண்ட்ஸ் பாட்டி காமி தங்கச்சிங்க மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்கற ஆனா கல்யாணம் ஆகி ஆறு மாசமா வீட்டிலேயே உட்கார்ந்துட்டு இருக்காங்க அவங்க வாழ்க்கை என்ன ஆச்சுன்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணியா என்ன இப்படி சொல்றீங்க

பாட்டி முதல்ல நீங்க உட்காருங்க டேய் நீ உள்ள போய் ஆதரசம் முறுக்கு எல்லாம் எடுத்து வந்து கொடு சரி சரி Dress எல்லாம் வாங்கி வச்சுமே எங்கடா நான் அங்க இருக்கேன் அங்க வச்சிருக்கேன் அங்க வச்சிருக்கேன் டேய் கறி அங்க வச்சிருக்கேன் வா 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 வட போடுறது எப்படி சொல்லி கொடுக்கறே வா இங்க வா உட்காரு உட்காரு பரவாயில்ல பசங்க குடும்பம் நடத்துறதுக்கு முன்னாலேயே குடும்ப விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க உங்களை உட்கார வச்சு அவனுங்களே சமையல் பண்ணி போட்டுருவானுங்க வாங்க வாங்க கண்ணு மாட்டி என்னது புடவை எப்படி இருக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கு யாருக்கு அவங்களுக்குதான் என்னப்பா நாங்க தான் எடுத்திருக்கமே பாட்டி இப்பதான் நாங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சோம்ல தலை தீபாவளி மொத மொத பொண்டாட்டிக்கு நாங்க தானே எடுத்து கொடுக்கணும் என்ன <laughs> தெரியுது <laughs> <laughs> அதெல்லாம் சரி உங்களுக்காக நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாருங்க அப்படி இந்தா புடிங்க பாட்டா குடுங்க திருச்சு பாரு அடடாடா கோட் சூட் பா எனக்கு நல்லா இருக்கு பாட்டி பாட்டி இவனுக்கு வாங்கிட்டலையா அவனுக்கு இல்லமேயா அவனே எங்க வீட்டுக்கு மர்மமா ஆப்பற வந்தானே அவனுக்கு தான் இந்தா இந்த மோதரத்தை குடு இன்னது மோதரமா

தோஷம் கிட்ட கழுதிங்களா இவங்க உங்கள ஏமாத்தி என்னிய கேவலப்படுத்திருக்காங்க அவங்க கூட சேர்ந்து கும்மாள மடிச்சிட்டு பாருங்க தயவு செஞ்சு அவசரப்படாதீங்க என்ன அவசரப்படாதீங்க உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லிருக்கேன் இந்த வீட்டு பக்கம் வராதீங்கன்னு எদিকে போறீங்க

அந்த பையனுங்க பண்ண சின்ன தப்புனால நீ அவங்க மேல கோபமா இருக்க அந்த பையனுங்களும் நம்ம பொண்டாட்டிய சேர்த்து வைக்க மாட்டேங்கிறாங்களேன்னு உன் மேல கோவமா இருக்காங்க உங்க ரெண்டு பேரும் கோவத்துக்கு நடுவுல என் பேத்திங்க வாழ்க்கை பாழா போயிட கூடாதுங்கிற நல்ல எண்ணத்துலதான்ப்பா அப்படி பண்ணிட்டு அதுக்காக அந்த கிண்ண பிரச்சனை உள்ள விட்டுட்டு வாங்கியா த பாரு ஏழு ஜென் சரி அவங்க நம்ம வீட்டுக்கு மறுமுகம் வர முடியும் விளையால்ல அப்படி எல்லாம் சொல்லாதீங்கன்னு அவங்க போய் சொன்னது வாஸ்தவம் தான் ஆனா நம்மளுக்கு ஏமாத்துனங்குறதுக்காக சொல்லலை என்ன அவங்களுக்கு வேலை இல்ல தெரிஞ்சா எங்களை வேற யாருக்காவது கட்டி கொடுத்துருவீங்க நினைச்சு பயனுதான் அப்படி சொல்லிருக்காங்க விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் உண்மை என்ன எங்களுக்கே தெரிஞ்சது ஆமாண்ணே அவங்க முன்ன மாதிரி இல்ல இப்ப நல்லா ஒழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க சொந்தமா கான்வென்ட் எல்லாம் வச்சிருக்காங்க ஒரு புரொஃபசரை விட அதிகமா சம்பாதிக்கறாங்க ஆமாண்ணே தயவு செஞ்சு உங்க ஆசீர்வாதத்தோட எங்களை சேர்த்து வயங்கிற ஹம் எழுதுங்களா ஃப்ராடு முன்னாடி உங்க பண்ண தப்பு எல்லாம் அப்படியே மறைக்கிறதுக்காக வேஷம் போட்டு வந்திருக்காங்க அது உண்மை நம்பி என்ன சமாதானப்படுத்துறீங்களா இதை பாருங்க நாங்கள் செஞ்ச தப்புக்காக உங்ககிட்ட கையெழுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறோம் இன்னொரு தடவை எங்களை திருட்டு பசங்க மட்டும் சொல்லாதீங்க உங்க சொத்துக்கெல்லாம் ஆசைப்பட்டு உங்க தங்கச்சி நான் கல்யாணம் பண்ணிக்கல சார் இப்ப கூட நான் சொல்றேன் சார் கட்டணத்துணையிட அவங்களை வைங்க கண் கலங்காம காலம் புற நாங்க பார்த்துக்கோம் இதுக்கெல்லாம் என் தங்கச்சி மயங்க வாழ்க்க நான் மாட்டேன் மரியாதை அங்கிருந்து போயிடுங்க அவங்க வாழ்க்கையில் குறுக்கிடாதீங்க என் தங்கச்சிங்களுக்கு வேற இடத்துல கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டேன் மாப்பிங்க யார் தெரியுமா மந்திரி பொன்மேந்தனுடைய பசங்க அப்படி ஒரு என்ன மனசுல இருந்தா நாங்க உயிரோட இருக்க வரைக்கும் அது நடக்காது என்ன மிரட்டரிய

சார் சார் அந்த இடಕ್ಕೆ போங்க வந்து கெலட்ட பண்ணது இல்லாம என்ன அடிச்சு கொலபற குடும்ப ஏய் ஏன்டா பண்ணாதீங்க சார்

ீங்க புரிய அந்த பசங்க மூணு பேரும் என்னது ராத்திரியா தப்பிச்சிடாங்களா இதுவரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க மாட மேல என்னோட அவனுக்கு சரியான தீவிரவாதீங்க இனிமே நான் ஒரு நிமிஷம் கூட வெயிட் பண்ண மாட்டேன் வாழ்க்கை தானே முக்கியம் நடக்கு தங்கச்சிங்க என் தங்கச்சி கல்யாணத்தை கூட்டிட்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு நான் வர

உங்களுக்கு ஏமாத்திங்க <sparkling conversation>

நம்ம விஷயங்களை புட்டு புட்டு வைக்கிறானுங்க சப்போஸ் அவா ரெண்டு பேரும் கையில ஆளுக்கு ஒரு அறுவாளை எடுத்துட்டு மையத்துல வந்து குதிச்சு நாலு பேரை வளைச்சு வளைச்சு வெட்டினான்னா நீங்க அச்சத போடுவேலா இல்ல எஃப்ஐஆர் போடுவேலா கேட்காத முதல் தெரிஞ்சாகணும் அது வரைக்கும் கல்யாணத்தை நடத்தப்படாது எல்லாரும் பஸ்ஸ பிடிச்சு ஆத்துக்கு போயிருந்தா வதட்டப்படாதே எடுத்ததுக்கெல்லாம் சேர தூக்கி சுத்துறதுக்கு இது ஒண்ணும் மாநகராட்சி இல்ல மனப்பந்தலாக்கும் முதல்ல சேர கீழே வாங்கி இது ஆண்டவன் சன்னிதானம் இங்க அராதகம் பண்ண கூடாது எங்களுக்கு குத்து விளக்கிறது சோழ தெரியும் கேக்கும் குஷ்ணு தெரியும் குங்கு தெரியும் ஆயிட்டேன் மேலா கல்யாணம் மண்டபத்துக்கு போறோம் தெரியும் அங்க அத்தனை பேரு முன்னாடி நடந்து சொல்றேன்

தலைவனே காட்டி கொடுக்குறேன் நீங்களே கட்டியாரு நான் நீ லஞ்ச பணம் வாங்கி காலேஜ் மேல காலேஜ் கட்டிட்டே போவ நா மட்டும் ஜெயில் போனுமா லட்டு லட்டுவிங்கிறது நீயே லாடம் கட்டுறது எனக்கா விசாரணை போங்க அப்படி அது மட்டும் இல்ல சார் ரவிய கொலை பண்றதுக்கு மந்திரி ஆளுங்க ஏற்பாடு பண்ணிருந்தாரு அவங்கள அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷன்ல வச்சிருக்கேன் ஐயா அதா பாவி இந்த ஆளு போட போனா அப்படியா எஸ் சார் இவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணுங்க அரெஸ்ட் பண்ணேன் வரேன் நான் யார் தெரியும்ல மந்த்யோ கட்டாய கல்யாணம் பண்ணுறது முதல் தப்பு லஞ்சம் வாங்கினது ரெண்டாவது தப்பு ஒரு அப்பாவி பையனை குழம்பு நினைச்சது அதை பெரிய தப்பு எல்லா தப்பையும் செஞ்சுட்டு என்னையே மிரட்டி பாக்குறீங்களா சார் பொறுப்புல இருக்கீங்களான்னு பாக்குறேன் பிச்சு புடுவோம் நாங்க பண்ண தப்பு தான் எங்களை மன்னிச்சிருங்க வாழ்க்கைங்கிற போராட்டத்துல நீங்க செஞ்ச சின்ன தப்ப பெருசாக்கி உங்க மேல கிரிமினல் கேஸ் போட்டு உங்க எல்லாரையும் அவமானப்படுத்திட்டு சமுதாயத்தை சீர்திருத்த வேண்டிய என்ன மாதிரி அரசியல்வாதிகள் தப்பு பண்றதாலதான் உங்களை மாதிரி இளைஞர் சமுதாயம்